இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கதிர் ராஜியை பார்த்தா நல்லவங்களுக்கு தான் எல்லா கஷ்டமும் வரும். அண்ணா லவ் பண்ண பொண்ணையே அப்பா வேணாம்னு சொன்னதால தான் அவங்கள வேணாம் என்று விட்டார். அப்படிப்பட்ட அண்ணனுக்கு தான் எல்லா பிரச்சனையும் வருதுன்னு சொல்கிறார். பிறகு ராஜி மயிலக்கா நகை விஷயத்திலையும் பொய் சொல்லியிருக்காங்க என்று சொல்கிறார். அதை கேட்ட கதிர் நீ சொல்றது எல்லாம் உண்மையா, உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறார். அதற்கு ராஜி தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடக்கும் போது தான் தெரிய வந்ததுன்னு சொல்கிறார். அதை அடுத்து கதிர் இதை ஏன் முன்னாடியே சொல்லலை என்று பேசுகிறார். அதற்கு ராஜி இப்படி நிறைய பொய் சொல்லுவாங்க என்று கொஞ்சம் கூட நினைக்கலன்னு சொல்கிறார். அதனை அடுத்து கதிர் இந்த பிரச்சனை எப்படி சரியாகும் என்று தெரியல என்று சொல்லி அழுகிறார். மறுநாள் காலையில கதிரும் ராஜியும் செந்தில் வீட்டை போய் நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதை கேட்ட செந்தில் அப்பா வந்து ஒழுங்கா விசாரிக்கலையா என்று சொல்லி பேசுகிறார். அதனை தொடர்ந்து செந்திலும் மீனாவும் வீட்டை போவோம் என்று சொல்லி கிளம்புறாங்க. பிறகு மீனா ராஜியை தனியாக கூப்பிட்டு நகை விஷயம் தெரிய வந்தப்போ எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கணுமோ என்று கேட்கிறார். மறுபக்கம் பாண்டியன் சரவணனை நினைச்சு கவலையாக இருக்கிறார். பிறகு கோமதி இதை யோசிக்க கோபம் கூடுதுன்னு சொல்கிறார். அதை அடுத்து மயில் பாண்டியன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.